இந்த எபிசோட்ல திருவாசக முனிவரின் ஓலை பற்றியும் திருவனந்தபுரம் பெயர் பற்றியும் சொல்லியிருக்காருங்க. அது என்னன்னு பார்ப்போமா? பரதன் தேசம் எங்கும் சென்று கலாச்சாரத்தை பரப்பிவிட்டு மீண்டும் மதுராவை நோக்கி போனவனை மிக மிக ஆடம்பரமாய் வரவேற்கப்பட்டு, மன்னா பரதனே, இதோ மாபெரும் ஓலைச்சுவடி ஒன்று எங்களுக்கு திருவாசக முனிவரால் கிடைத்துள்ளது. இதன்படி கங்கையில் விடப்படும் மனிதன் நேராக சொர்க்கத்திற்கு போகிறானாம். என் கணவரை சொர்க்கத்திற்கே அனுப்பிய உங்களை இந்த நாடு போற்றுகிறது என்று சொல்வது போலவும், கன்னியாகுமரி வரை சென்று அங்குள்ள அன்னையையும் தரிசியுங்கள், விரிந்து பரந்து கிடக்கும் கடலை பாருங்கள் என்று மதுராவின் மனைவி வழி அனுப்பி வைப்பது போலவும் எழுதியுள்ளார். குமரியை போய் சேர்ந்தான் பரதன். அவன் கடலை கண்டதும் மிரண்டு விட்டான். ஐயகோ, இவ்வளவு பெரிய நீர் ஓடையா? ஓ, இந்த நீரோடையோடு உலகம் முடிந்து விடுகிறதா? அப்படியே அசந்து உட்கார்ந்து விட்டான். காலையில் சூரிய உதயத்தை காண அந்த நாட்டு மன்னன் வனந்தபுரா என்பவன் வருகை புரிய பரதனை கண்டதும், மன்னா, பரத தேசத்தின் தலைவா, வாருங்கள் என்று வரவேற்றான். மன்னா, சூரியன் ஓய்வெடுத்து கொண்டு காலையில் வெளியே வருவான், அதையும் பார்ப்போம் என்க. என்ன, சுட்டரிக்கும் சூரியன் இங்கேதான் ஒளிந்துள்ளானா? காண வேண்டும். அக்காலை சிவப்பு கலரில் சூரியன் மெல்ல மெல்ல அழகிற்கு அழகாய் ரம்மியமாக அசத்தலாய் வெளியே வர பரதன் ஆடிப்போய், வனந்தபுரா, நம் வணங்கும் சூரியனையே அதன் இருப்பிடத்தையே காட்டிவிட்டாய், எனக்கு ஒரு உதவி செய்ய இயலுமா? என்ன தலைவா? இந்த நாட்டிற்கு இனி வனந்தபுரா என்ற பெயர் அமையட்டும், உன் பெயரிலேயே. நீ சாதாரண வனந்தபுரா அல்ல, திருவனந்தபுரா என்று பெயர் சூட்டினான். ஆகட்டும் மன்னா, உத்தரவு. ஆமாம், இந்த குளத்திற்குள் நீங்கள் போனதுண்டா? ஆமாம் மன்னா, மரங்களை வரிசையாக கட்டி சுற்றிலும் வேலி போட்டு ஒரு 100 பேர் செல்வதற்கு தகுந்தாற்போல் அதை அமைத்து நான் ஓய்வு எடுக்க மட்டும் ஒரு கூரை போட்டு அதில் அரசு கட்டிலையும் போட்டிருக்கிறேன். அதை எனக்கு தருகிறாயா? உத்தரவு மன்னா, கொண்டு வாருங்கள் அந்த குளத்து வண்டியை. படகு போன்ற கன்றாவியான முறையில் ஆனால் மிதக்கும் வகையிலான நுட்பத்தோடு கட்டப்பட்ட அந்த வாகனம் வந்து சேர மன்னன் ஏறினான். 100 பேரும் துடுப்பு போட்டார்கள். வீரர்களே, அதோ தெரிகிறதே சூரிய பகவான் ஓய்வெடுக்கும் இடம். அங்கு இரவுக்குள் போய்விட்டால் அவனை நேரில் பார்த்து நான் பேசலாம் தானே? சரி மன்னா. அவர்கள் போய்கொண்டே இருக்க மன்னனை தொடர்ந்து எண்ணற்ற பேர்கள் போனார்கள். போனவர்கள் போனாண்டி, அவர்கள் திரும்பவே இல்லைன்னு எழுதியிருக்காருங்க.
இந்த நூல்கள் கிடைக்கும் இடம் கொக்கிந்தா பதிப்பகம், சென்னை. தொலைபேசி எண் 9444035667. மேலும் 9445771932.